எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஆகஸ்ட் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கிழமை புதன்கிழமை, ஆடி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினொரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. எமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. திதி திருதியை பிறை வளர்ப்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று தாக்கூர் நினைவு நாள் மற்றும் கவிஞர் வாணிதாசனார் நினைவு நாள். இன்று டாக்டர் மு கருணாநிதி நினைவு நாள். இன்று திருவாடி பூரம். இன்று கீழ்நோக்கு நாள். ராசி பலன்: மேஷம் ஏமாற்றம், ரிஷபம் வெற்றி, மிதுனம் கவலை, கடகம் லாபம், சிம்மம் நட்பு, கன்னி தடங்கல், துலாம் மகிழ்ச்சி, விருச்சிகம் தாமதம், தனுசு சுகம், மகரம் வரவு, கும்பம் சிக்கல், மீனம் அசதி. மருத்துவ குறிப்பு: சூரிய நமஸ்காரம் செய்து வருவதால் உடல் குளிர்ச்சியாகி மூலம் விடுபடும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: வாழ்வதற்கு அருகதையுள்ள எந்த மனிதனும் சாவதற்கு அஞ்சத் தேவையில்லை.